பக்தர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நொடி பொழுது கூட தாமதிக்காமல் ஓடோடி வந்து காப்பாற்றக்கூடியவர்தான் நரசிம்ம பெருமான். தாயின் கர்ப்பத்தில் பிறந்து வந்தால் தாமதமாகிவிடும் என்று தூணையே பிளந்து கொண்டு வந்து பிரகலாதனை காப்பாற்றியவர் நரசிம்ம பெருமான். நம்முடைய மீள முடியாத கஷ்டத்திலிருந்து ஒரே நாளில் தாமதிக்காமல் மீண்டு வர இந்த ஒரே ஒரு நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். அல்லது காதால் கேட்டாலும் சொன்னதற்கு சமமான பலனை பெற முடியும். ஓம் கட்டிகாச்சல ஸ்ருங்காக்ர விமானோதரவாசினே நிகிலாமரசேவ்யாய நரசிம்ஹாய மங்களம். உதீச்சீரங்க நிவசத் சுமணஸ்தோமசூக்திபிः நித்யாபிவிருத்த யசசே நரசிம்ஹாய மங்களம். சுதாவல்லி பரிஷ்வங்க சுரபீகிருதவக்ஷசே घटिकाद्रिनिवासाय श्रीनृसिंहाय மங்களம். சர்வாரிஷ்டவிநாசாய சர்வேஷ்டபலதாயினே घटिकाद्रिनिवासाय श्रीनृसिंहाय மங்களம். மகாகுருமணः பத்ம மத்யநித்யநிவாசினே भक्तोचिताय भवतात् மங்களம் சாஸ்வதி சமாஹ. ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தார்யம் அனோநந்தனஹேதவே நந்தநந்தனசுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவயஜ்வனः காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். பாதுகே யதிராஜஸ்ய கதயந்தி யதாக்யயா தஸ்ய தாசரதேः பாதௌ शिरसा धारयाम्यहम्. श्रीमते रम्यजामातृ मुनीन्द्राय महात्मने श्रीरङ्गवासिने भूयात् नित्यश्रीनित्यमङ्गलम्. सौम्यजामातृयोगीन्द्र शरणाम्बुजषट्पदं देवराजगुरुं वन्दे दिव्यज्ञानप्रदं शुभं. वाधूलश्रीनिवासार्य तनयं विनयाधिकं प्रज्ञानिधिं प्रपद्येऽहं श्रीनिवासमहागुरुं. चण्डमारुतवेदान्त विजयादिस्वसूक्तिभिः वेदान्तरक्षकायास्तु महाचार्याय मङ्गलम्. इति श्री घटिकाचल योग नृसिंह மங்களஸ்தோத்திரம். உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, வீட்டில் ஒரே ஒரு சிறிய நரசிம்ம பெருமானின் திருவுருவப் படத்தை பூஜை அறையில் வைத்து காலையில் எழுந்து சுத்த பத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி தீபதூப ஆராதனைகளை காட்டி நரசிம்ம பெருமானின் படத்தை அலங்காரம் செய்து நிவேதனமாக ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தத்தை நரசிம்ம பெருமானுக்கு வைத்துவிட்டு இன்றைய பதிவில் பார்த்த நரசிம்ம பெருமானின் ஸ்தோத்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள் அல்லது காதால் கேளுங்கள். உங்கள் கஷ்டம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் ஒரே நாளில் உங்கள் கஷ்டத்திற்கான தீர்வு கட்டாயம் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நரசிம்ம பெருமானின் ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.